இன்னைக்கு உலகமே அப்படி வந்து திரும்பி பாக்குது அப்படின்னா அந்த சிங்க பெண்கள் தான் காரணம். ஆல் விக்கெட், எல்லா விக்கெட்டையும் சரிச்சு நாங்க முதல் முறையா கோப்பையை வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சவுத் ஆப்பிரிக்காவை வேற லெவல்ல சம்பவம் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு இந்தியால இருக்க எல்லாரும் பாத்தீங்கன்னா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. லிட்டரலி ஆஸ்திரேலியாவை ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே நம்பவே இல்லை. ஆஸ்திரேலியாவை அடிச்சோன்னு நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு, சவுத் ஆப்பிரிக்காவை அடிக்க போறாங்க, முதல் முறையா வந்து கோப்பையை வாங்க போறாங்க. இந்த வருஷம் நம்மளுக்கு நல்லா தொடங்கி இருக்கு பாருங்க. ஏசியன் கப் ஜெயிக்கிறாங்க, சாம்பியன்ஸ் டிராபி ஜெயிக்கிறாங்க, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப வந்து உமன்ஸ் வேர்ல்டு கப்பும் ஜெயிக்கிறாங்க. அடுத்ததா வந்து ஒரு போஸ்டர் கூட நீங்க பாத்தீங்க, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரோஹித் சர்மா போட்டோ போட்டு இங்க இருந்து எங்களோட ஹர்மன் பிரீத்தோட போட்டோ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மா ஜெயிப்பாரு அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். நீங்க நிறைய பேர் வந்து வீடியோ பாக்குறீங்க, நான் லைக் பண்ணாம பாக்குறீங்க. இந்த செலிப்ரேஷனை கொண்டாடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க மறக்காம வந்து லைக் பண்ணிட்டு செலிப்ரேஷன் வந்து கொண்டாடுங்க. நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும். முடிஞ்ச ஹைப்பை கூட தட்டி விடுங்க. நேற்று நைட்டு, அதாவது இந்த ரெண்டாம் தேதி மூணாம் தேதி வந்து நீங்க மறக்கவே மாட்டீங்க, ஹிஸ்டரியில வந்து பொறிக்கப்படக்கூடிய நாள் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா ஏழு முறை ஆஸ்திரேலியா ஜெயிச்சிருக்கு, இது சவுத் ஆப்பிரிக்கா முதல் முறை ஜெயிக்க போதா, இந்தியா ஜெயிக்க போறா, அந்த ஹிஸ்டரியை படைப்பாங்களா? ஏன்னா கபில் தேவ் வாங்கி கொடுத்ததுதான் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கோப்பை. அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா யார் கோப்பை வாங்கணும்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா நம்ம எம் எஸ் தோனி அவர்கள் வாங்கி கொடுத்தாங்க. அப்புறமேட்டு ரொம்ப நாளா இத்தனை இத்தனை வருஷம் பத்து பதினோரு வருஷம் கோப்பையே இல்லைன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மா அவர் வாங்கி கொடுத்து அப்படியே அடுத்தடுத்த வந்து பாத்தீங்கன்னா ரெக்கார்டை படைச்சுக்கிட்டே வராங்க. ஆனா ஃபர்ஸ்ட் முறையா வந்து பாத்தீங்கன்னா கோப்பையை எப்படி வாங்க போறாங்க? மித்தாலி ராஜ்லாம் பாத்தீங்கன்னா நிறைய கான்ட்ரிபியூட் வந்து இந்தியாக்காக பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா கோப்பையை வாங்க முடியல. நான் அடிச்சு காய்க்கிறேன், நான் வரேன் தனியா எங்க பிள்ளைங்களை வச்சு சம்பவம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஃபர்ஸ்ட் இருபத்தஞ்சு முப்பது ஓவர் பாத்துருந்தீங்கன்னா உங்களுக்கே வந்து அப்படி ஒரு பிரமிப்பா இருக்கும். அப்படி ஒரு ஃபீல்டிங் பண்ணாங்க, பாஞ்சு பாஞ்சு பிடிக்கிறாங்க. இப்ப கடைசியில வந்து பார்த்தா ஜெமி மோர்விய வந்து கேட்ச் டிராப் பண்ணாங்க. அப்படி இருந்தாலுமே அவங்க லாரா வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாண்டிங்கை போட்டாங்க. இந்த சீசனோட அதிக ரன்னே பாத்தீங்கன்னா அவங்க தான் அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம ஸ்மிருதி மந்திரம் அடிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஸ்டாண்டிங்கை போட்டு நிக்கிறாங்க. அவங்க டயர்ட் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியுது. அதான் அவங்க டயர்ட் பண்ணும், ஓவரை மாத்தி விட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி கரெக்டா ஓவரை மாத்தி விட்டே இருந்தாங்க. நடுவுல நடுவுல ஏதாச்சும் ஒரு ஃபோரு இல்ல ரெண்டு சிக்ஸ், ஒரு ஒரு நோ பால்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சிக்ஸ் போயிருச்சு. அந்த ஓவர் தான் வந்து ஓவர் கிழிஞ்சுன்னு சொல்லலாம். மத்த எந்த ஓவருமே பாத்தீங்கன்னா அவங்கள ரன்ன பால் ஆட வச்சு டாட் பால்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய டாட் பால்ஸ் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ப்ரெஷரை கொண்டு போனாங்க. ஆறு ரன்னு கிட்ட வந்துச்சு, அதை ஒரு ஏழா மாத்தி, ரெக்வயர்ட் ரன் எட்டா மாத்தி, ஒன்பதா மாத்தி, கடைசியில பன்னெண்டு வரைக்கும் கொண்டு போனாங்க. அப்படி அவ்வளோ பெரிய ப்ரெஷர் போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாவே ஆட முடியாதுன்னு தெரியும். அவ்வளோ ப்ரெஷரை போட்டாங்க. இவங்களுக்கு தேவை வந்து நாப்ப அவங்க என்ன நினைச்சாங்க அப்படின்னா நாற்பது ஓவர் வரைக்கும் பார்த்து நிதானமா விக்கெட் போடாம ஆடிடுவோம், அதுக்கப்புறம் வந்துட்டு கொளுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து ஆடிட்டு இருந்தேன். இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன, எத்தனை ஓவர்ல கடைசி வரைக்கும்லாம் கொண்டு போக கூடாது, முடிச்சிடணும், விக்கெட்டை பட்டு பட்டு பட்டுன்னு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும்தான் பாத்தீங்கன்னா ஹர்மன் பிரீத் வந்து பிளான் பண்ணாங்க. கரெக்டா அடிக்கடி வந்து சாமியை கும்பிட்டுட்டு ஐயோ விக்கெட் விழுந்தா கடைசா இது பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சாமியை கும்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதே மாதிரியே பாத்தீங்கன்னா விக்கெட்டுகளையுமே எடுத்தாங்க. ஆஹ் ஷெஃபாலி வர்மாலாம் லிட்ரலி வந்து கனா படம் பாக்குற மாதிரி இருந்துச்சு. அவ வந்து பதுக்கி வச்சிருக்கேன் நினைச்சு, அவ ஒளிச்சு வச்சிருந்தேன்டா அப்படின்ற மாதிரி. உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஒரு புதுசா ஒரு பிளேயருக்கு வந்து ஓவர் கொடுக்குறோம் அப்படின்னா அவரோட வீடியோஸ் எதுவுமே வந்து ஷேர் ஆகாது. அவங்க எப்படி போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே தெரியாது ஆப்போனண்ட்டுக்கு. அவங்க வந்து அஹ் ராதா யாதவ் இப்படி போடுவாங்க, தீப்தி சர்மா இப்படி போடுவாங்க அப்படின்ற ஒரு கணக்குல வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்திருப்பாங்க. இவங்க வந்து ஷெஃபாலி வர்மாக்கு ஓவர் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க பாத்தீங்கன்னா வந்து பட்டு பட்டுன்னு பவர் பிளேலயே வந்து ரெண்டு விக்கெட் எடுக்கிறாங்க. அங்கேயே ஒரு ரன் அவுட் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா வந்து தீப்தி சர்மா கடைசியா ரன் அவுட்டா இருக்கட்டும், அந்த மாதிரி ரன் அவுட்டா இருக்கட்டும், கரெக்டான நேரத்துல கரெக்டான விக்கெட்டுகளையுமே எடுத்தனாலதான் வந்து ஜெயிக்க முடிஞ்சு. இவங்களோட டார்கெட்டு எல்லா விக்கெட்டும் எடுத்துடணும், அவங்கள போக விடக்கூடாது, அந்த கடைசி ஓவர் வரைக்கும் கொண்டு போனா கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க. லாரா வந்து அங்க கொஞ்சம் ஆக்சிலேட்டர் பண்ற மாதிரி தெரிஞ்சுச்சு, அவங்க டயர்ட் ஆக்கணும்னு சொல்லிட்டு அவங்க விக்கெட்டையும் பாத்தீங்கன்னா கடைசியில தான் இருந்துச்சு. நாற்பத்தி ரெண்டாவது ஓவர் வரைக்குமே பாத்தீங்கன்னா திடீர்னு வந்து கிளர்க் வந்து ஆக்சிலேட்டர் பண்றாங்க. எனக்கு பயமாயிருச்சு, என்னடா இவங்க போட்டு அடிக்கிறாங்க, திடீர்னு இவங்க வந்து ஸ்டாண்டிங்கை போடுறாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதாவது ஒரு அஞ்சு ஆறு விக்கெட் போன பிறகு நம்மளுக்கு என்ன தோணும், இதுக்கப்புறமேட்டு பவுலர் தான், கடைசியில காக்கா வந்து நிக்கிறாங்க, அவங்க என்ன அடிக்க போறாங்க அப்படின்ற மாதிரிதான் நம்மளுக்கு தோணும். ஆனா காக்கா வந்து திரும்பி வந்து அவங்க ரன் அவுட் ஆகுறாங்க. இங்க பாத்தீங்கன்னா இவங்க கிளர்க் வந்து ஆக்சிலேட்டர் பண்றாங்க, அப்புறம் லாப்பா வராங்க. இந்த மாதிரி என்னடா எத்தனை பேர் வந்தாலும் அடிப்பாங்க போல இருக்கு, பதினோரு விக்கெட் வரைக்கும் இவங்க அடிப்பாங்க போல இருக்கு அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணுது. ஒரு பக்கு பக்கு பக்குன்னு நைட்டு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பதினொன்றரை மணிக்கு மேல வந்து மேட்ச் க்ளோஸா போயிட்டு இருக்கு. ஆனா விக்கெட்டுக்குள்ள ஒரு சைடு வந்து சரிஞ்சுக்கிட்டே இருந்தாலுமே பாத்தீங்கன்னா மேட்சை க்ளோஸா அவங்க எடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த நேரத்துல வந்து கரெக்டா பிளான் பண்ணி தீப்தி சர்மா வந்து பாத்தீங்கன்னா ஓவர் போட வச்சு, அதுக்கு முன்னாடி ரன் அவுட் ஆகுது. கடைசி ஓவர் பாத்தீங்கன்னா அவங்க போடுறாங்க தீப்தி சர்மா விக்கெட் அழகா பாத்தீங்கன்னா வந்து லாராவோட விக்கெட் வந்து விழுவுது. அப்புறமேட்டு வந்து கிளர்க்கோட விக்கெட் போய் தூக்கி அடிக்கிறாங்க. அது ஸ்லிப்பு கூட ஆயிருக்கலாம், ஸ்லிப் ஆகி அங்கிட்டு கூட விழுந்திருக்கலாம், ஏதாச்சும் வந்து கேட்சை பிடிக்காம போயிருந்தா கூட இன்னொரு ஓவருக்குள்ள ஓட்டிருக்கலாம். ஆனா வந்து ஹர்மன் பிரீத் பாத்தீங்கன்னா கேப்டன் வந்து கடைசியா அந்த விக்கெட்டை வந்து கையில பிடிச்சு அவங்க கையில தான் முடிச்சு வைக்கணும் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா முடிச்சு வச்சு கோப்பையை வந்து இன்னைக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. அஹ் ஜெய்ஷா அவர்கள் பாத்தீங்கன்னா கோப்பையை கொடுத்தப்போ அவங்க காலில் கூட போயிட்டு விழுந்தாங்க. விழுந்தப்ப பாத்தீங்கன்னா காலில் தான் விழுவாதீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறமேட்டு ரோஹித் சர்மா அவர்கள் பாத்தீங்கன்னா மேல உட்காந்துட்டு அப்படியே மேல பார்த்துட்டு ஒரு மாதிரி கண் கலங்கிய ஒரு மூமெண்டா இருக்கட்டும். அப்புறமேட்டு இவங்க இவங்க எல்லாரும் சேர்ந்து டான்ஸ் ஆடுங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஷெஃபாலி இவங்க நினைக்கிறேன் ஜெமிமா வந்து சொன்னதா இருக்கட்டும், செலிப்ரேட் பண்ணிட்டு அப்புறமேட்டு கோப்பையை கொடுக்குற மாதிரி கொடுத்து கொடுத்து ஒரு செலிப்ரேட் பண்ணதா இருக்கட்டும். லிட்ரலி எல்லாருமே பாத்தீங்கன்னா கலக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். ஒரு செமிஃபைனலுக்கு முன்னாடி வந்து ஒருத்தவங்க இன்ஜுரி ஆச்சு, அவங்களும் பாத்தீங்கன்னா வீல் சேர்ல வந்து உட்காந்துட்டு நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னு சொன்ன விதமா இருக்கட்டும், எல்லாமே பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருந்துச்சு. அப்புறமேட்டு ஒரு பதாகை தான் பாத்தீங்கன்னா இப்போ வந்து செமையா வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
இங்கிட்ட வந்து ஹர்மன் பிரீத் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட போட்டோ போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு world cup, O D I world cup அப்படின்னு போட்டிருக்காங்க. கீழே பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மான்னு சொல்லிட்டு அவரோட போட்டோ போட்டு பாத்தீங்கன்னா வேர்ல்டு கப் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட போட்டோ போட்டிருக்காங்க. நம்ம அதை பத்தி எவ்வளவு பேசியிருக்கோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப் அவங்களோட ஸ்குவாட்ல எடுப்பாங்களா? நீங்க எடுத்தா எடுங்க, நான் வந்து ஐசிசி நம்பர் ஒன் பட்டியலில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சைடு சம்பவம் பண்ணதா இருக்கட்டும், அந்த மாதிரி இருக்கு. அதனால வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஓடி வேர்ல்டு கப்பும் ரோஹித் சர்மா விராட் கோலி வந்து இருக்கணும் டீம்ல, அவங்க கையில வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லா ரசிகர்களுமே ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு எப்படி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்களோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உங்க ரெண்டு பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.